முத்தமிழ் அறிஞர் கலைஞர் திருவாரூர் முத்திவரை கண்டுவிட்டால் நெஞ்சில் உருவாகும் புத்தின்பம். விண்ணில் விரிந்து மண்ணில் பொழியும் கலைஞர் இவர். என்றென்றும் பொன்விழா நாயகரை போற்று. அறிஞர் இவர் அண்ணாவின் கொள்கையை ஏற்று பெரியாரின் பாதையிலே தன்னின் பெரும் வாழ்வை அர்ப்பணித்து இம்மண்ணின் பொற்காலம் பூப்பதற்கு நற்பணிகள் செய்பவரை போற்று. திராவிடர் முன்னேற்ற நற்கழகம் கண்டார். துரத்தி வந்த இந்தி என்ற நோயை துரத்தி மரத்தமிழர் மானத்தை மானெனக் காத்தார். அறத்தின் புதல்வரை போற்று. திரைத்துறையில் புத்தொலியை தோன்றிட செய்து தரம் மிகுந்த ஆக்கத்தை தேனாய் சொரிந்தார். நரிக்கூட்டம் ஊளையிடும் சத்தத்தை கேட்டு சிரிப்பவரின் ஆற்றலை போற்று. அஞ்சுக அன்னையின் புதல்வர் என்றென்றும் மஞ்சங்கள் தோன்றுதற்கு வீரமுடை நெஞ்சோடு அஞ்சாது ஆட்சி செய்யும் அண்ணாவின் தம்பியின் நெஞ்சத்தை பெண் பாவாள் போற்று. சமத்துவத்தை காப்பதற்கு தோன்றி வந்த ஞானி, இமயங்கள் ஏறி வந்த ஏனி, சமயங்கள் சங்கமம் ஆகுதற்கு தூதான நற்தோணி, சங்கத்தமிழ் தந்தார் போற்று. சிறைப்பல சென்று வந்த சிங்கம் இவர், உள்ள கரைப்படியா சுத்த தங்கத்தார். நெருப்பு கவி படைத்து அச்சத்தின் முள்ளொடித்து வீரம் நவிலும் கலைஞரை போற்று. இவர் வாழும் காலத்தில் நாமும் இங்கே வாழும் உவகையை பார்த்தளித்த ஈசன் தவம் வாழ்க. கலைஞர் இவர் இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கான விலை தருவோம் நம் வாழ்வை போற்று. சந்தத்தை சந்தனமாய் பாட்டில் வைப்பார். சத்துள்ள கருத்துதனை நெஞ்சில் தைப்பார். சந்திரரை ஒளிர வைக்கும் கதிராய் ஆனார். சச்சரவை சற்றேனும் கண்டு நானார். விந்தை பல ஏந்தி வரும் இவரின் பேச்சு விகடங்கள் பேசிடுவார் துயரும் போச்சு. இந்தியாவை காத்திடவே நேசம் கொண்டார். இளம் படையை ஒழிப்பதிலே வெற்றி கண்டார். தமிழ்ச்சங்க புதையல் இவர் அறிவோம் நன்றே. தியாகமன தவ புதல்வராவார் என்றும் கமலையிலே தோன்றி வந்த கமலனாவார். கமலத்தின் மனத்தைப் போல் மனமும் பெற்றார். சுமைத்தாங்கி கல்லெனவே வாழும் சீலர், சோதனையை சாதனையாய் மாற்றும் வேலர். இமையெனவே நீதிதனை காத்து போற்றி இமயமென உயர்ந்து நின்று வாழும் வள்ளல்.